முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அரிச்சந்திரர் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, அரிச்சந்திரர் என்பவர் மக்களுக்கு நல்லாட்சி வழங்கிய ஒரு மன்னனாகவும் தான் தந்த ஒரு வாக்கிற்காக மயானத்தை காவல் காக்கக்கூடிய தாசனாகவும் விளங்கியவராக சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் அரிச்சந்திரருக்கு சந்திரமதி என்ற மனைவியும் லோகிதாசன் என்ற மைந்தனும் இருந்தார்கள். ஆனால் நாம் அரிச்சந்திரரை மயானத்தில் தனித்தே வழிபாடு செய்து வருகின்றோம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அரிச்சந்திரனுடைய வழிபாட்டில் எந்த ஒரு இறப்பு தீட்டு துலக்கும் கிடையாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அரிச்சந்திரர் என்பவர் சுடலை என்று சொல்லக்கூடிய மயானத்திற்கு காவலாக நிற்கக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடிய காரணத்தினால் அரிச்சந்திரனுடைய அனுமதி பெற்ற பிறகுதான் சவத்தை இடுகாட்டிற்கோ அல்லது சுடுகாட்டிற்கோ நாம் கொண்டு செல்ல முடியும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சுடலையில் நிற்கும் நமது அரிச்சந்திரருக்கு ஒரு சில அடியார்கள் சைவப்படையல் இட்டும் வழிபாடு செய்து வருகின்றார்கள். பெரும்பாலும் அடியார்கள் அசைவப்படையல் இட்டும் வழிபாடு செய்து வருகின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அவர் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்தும் அவரினுடைய வழிபாட்டை பின்தொடரக்கூடிய அடியார்களை பொறுத்தும் சைவமாகவும் அசைவமாகவும் வழிபாடு செய்து வருகின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அரிச்சந்திரரை தனது குலதெய்வமாக ஏற்றுக்கொண்ட வம்சாவளியினர்கள் மட்டுமே அவர்களினுடைய இல்லத்தில் அரிச்சந்திரரை வைத்து வழிபாடு செய்து வருவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மற்ற அடியார்கள் அரிச்சந்திரரை தனது இல்லத்தில் வைத்து வழிபாடு செய்வதற்கு அனுமதி கிடையாது என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. மற்ற அடியார்கள் சாதாரணமாக அரிச்சந்திரருக்கென்று வழங்கப்பட்டிருக்கின்ற சன்னதிக்கு சென்று வழிபாடு செய்து வருவதே சிறந்த பலனை தந்தருளும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அரிச்சந்திரர் என்பவர் அருள் அழைப்பில் வரக்கூடிய தெய்வமாகவும் விளங்குகின்றார். இவ்வாறு மதுரை வீரன் என்பவர் மானுடனாக பிறந்து மீனாட்சி அன்னையின் அருள் பெற்று தெய்வமாக விளங்கி அடியார்களுக்கு அருள்பாலித்து வருகின்றாரோ, அதே போல நமது அரிச்சந்திரர் ஆனவரும் மானுடனாக பிறந்து சிவபெருமானின் அருள் பெற்று அடியார்களுக்கு அருள்பாலித்து வருகின்றார் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, அரிச்சந்திரனுடைய வாழ்நாள் முழு கதைகளை திரைப்படமாகவும் எடுத்து வைத்திருக்கின்றார்கள். ஆக அந்த அரிச்சந்திரனுடைய வாழ்நாள் முழு கதைகளை தெரிந்து கொள்ள ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் வலை ஒளியில் இருக்கக்கூடிய அந்த முழு நீள திரைப்படத்தை கண்டுகளிக்கலாம் என்று சொல்லிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நம சிவாய.